ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த நெல்லிக்காவை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நெல்லிக்காயில் என்ன நன்மைகள் அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். காலையில் வெறும் வயிற்றுல நெல்லிக்காய் ஜூஸ் குடிக்கிறதுனால பல நோய்கள் வந்து நம்மளை விட்டு நமக்கு தெரியாமலே நிறைய நோய்கள் வந்து நமக்கு குணமாயிருதுங்க. இந்த நெல்லிக்காயில் பார்த்தீங்க அப்படின்னா விட்டமின் சின்னு சொல்லக்கூடிய உயிர்ச்சத்து வந்து நிறையவே இருக்குது. இது நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகமாக கொடுக்கக்கூடியதுங்க இந்த நெல்லிக்காய். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா சளி, இருமல், இந்த கெட்ட பாக்டீரியாக்கள், அந்த தொற்று கிருமிகள்லாம் வந்து நம்மளை எளிதில் வந்து தாக்கிராது. அந்த அளவுக்கு வந்து நம்மளை பாதுகாத்து கொள்ளக்கூடியது இந்த நெல்லிக்காங்க. இந்த நெல்லிக்காயில் பார்த்தீங்க அப்படின்னா மினரல்ஸ் மற்றும் விட்டமின்கள் வந்து நிறையவே இருக்குது. அது என்னென்ன, இதை சாப்பிட்றதுனால எந்தெந்த நோய்களை வந்து குணப்படுத்தலாம், எந்தெந்த நோய்கள் வராமல் தடுக்கவும் செய்யலாம் அப்படின்னு தாங்க நம்ம இன்னைக்கு வந்து வீடியோ பார்க்க போகிறோம். இது குடிக்கிறதுனால பார்த்தீங்கன்னா நெல்லிக்காவை வந்து ஜூஸ் எடுத்து குடிக்கிறதுனால உடல் எடையை குறைக்கிறதுக்கு ரொம்பவே வந்து ஹெல்ப் பண்ணக்கூடியதுங்க. உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க டெய்லியும் காலையில் நெல்லிக்காய் ஜூஸ் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க, ரொம்ப நல்லதுங்க. அது வெறும் வயிற்றுல வந்து நெல்லிக்காய் ஜூஸ் குடிக்கிறது உங்கள் உடல் எடையை ஆரோக்கியமான முறையில் எந்த ஒரு பக்க விளைவுகளுமே இல்லாமல் குறைக்கிறதுக்கு உதவக்கூடியது இந்த நெல்லிக்காங்க. இந்த நெல்லிக்காய் சாப்பிட்றதுனால செரிமான மண்டலத்தை வந்து நல்லா வலுப்படுத்துங்க. உங்களுடைய மெட்டபாலிசத்தை வந்து துரிதப்படுத்தக்கூடியது இந்த நெல்லிக்காங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிகம் நிறைஞ்சி இருக்குது இந்த நெல்லிக்காயில். நெல்லிக்காயை வந்து ஜூஸ் போட்டு குடிக்கிறதுனால நம்ம உடம்புல இருந்து கெட்ட கொலஸ்ட்ரால் எல்லாம் எல்லாமே வந்து கரைச்சி வெளியேற்றக்கூடிய தன்மை இந்த நெல்லிக்காய்க்கு இருக்குதுங்க. மேலும் இந்த நெல்லிக்காவை வந்து நிறைய நோய் எதிர்ப்பு சக்தி, அப்புறம் நிறைய ஊட்டச்சத்துக்கள் வந்து இந்த நெல்லிக்காயில இருக்குது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபேட்டி ஆக்சைட்டுகள் வந்து நிறையவே இருக்குது. அதே மாதிரி வந்து விட்டமின்கள் இதெல்லாம் வந்து நிறையவே இருக்குது. இது இருக்கிறதுனால இந்த நெல்லிக்காவை வந்து நம்ம சாப்பிட்றதுனால உடலை எப்போதுமே வந்து ஆரோக்கியமாக சுறுசுறுப்பாக வச்சுக்கிறதுக்கு உதவக்கூடியதுங்க இந்த நெல்லிக்காய். அதே மாதிரி இந்த நெல்லிக்காய் சாப்பிட்றதுனால உடலில் உள்ள அந்த நச்சு கிருமிகளை வந்து வெளியேற்றுதுங்க. இதில் அதிகமான அளவில் நீர்ச்சத்து இருக்கிறதுனால சிறுநீரை வந்து அதிக அளவு வந்து பெருக்கடிக்க வைக்கும். இதை வந்து இதில் நீர்ச்சத்து அதிகமாக இருக்கிறனால இதை குடிக்கிறதுனால நமக்கு சிறுநீர் வந்து அதிக அளவுக்கு வந்து ஊறும். அந்த சிறுநீர் வந்து வெளியேறதுனால தீங்கு விளைவிக்கக்கூடிய அந்த நச்சுக்களை உடலிலிருந்து வெளியேற்றிருங்க. சிறுநீர் கற்களையும் வந்து அகற்றக்கூடியது இந்த நெல்லிக்காங்க. இந்த நெல்லிக்காய் ஜூஸ் குடிக்கிறதுனால ரொம்பவே வந்து அற்புதமான நன்மைகள் நமக்கு இருக்குதுங்க. சிறுநீர் மண்டலத்தை வந்து ஆரோக்கியமாக செயல்பட வைக்கக்கூடியது இந்த நெல்லிக்காய். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா கண் பார்வை திறனை வந்து அதிகப்படுத்தும். கண்களுக்கு தேவையான நீர்ச்சத்தை வந்து அதிகரித்து கண் பார்வை வந்து தெளிவடை செய்யக்கூடியது இந்த நெல்லிக்காய்ங்க. கண்ணுக்கு வந்து நீர் வறட்சி வந்து இருந்துச்சு அப்படின்னா கண் பார்வை வந்து குறைய ஆரம்பிக்கும். அந்த நீர் வறட்சியை தடுத்து நீர்ச்சத்தை வந்து அளிக்கக்கூடியது இந்த நெல்லிக்காய்ங்க. கண்களுக்கு தேவையான அந்த பீட்டா கரோட்டின் சத்து வந்து இதில் இருக்குது. இது வந்து இந்த நெல்லிக்காயை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கண்களுக்கு தேவையான அனைத்து சத்துக்களையும் உள்ளடக்கியது தான் இந்த நெல்லிக்காய்ங்க. அதே மாதிரி உடல் ஆற்றலை வந்து அதிகப்படுத்தக்கூடியது இந்த நெல்லிக்காய். நீங்கள் இதை வெறும் வயிற்றுல வந்து நெல்லிக்காய் ஜூஸ் குடிக்கிறதுனால அந்த நாள் முழுவதும் அதிக ஆற்றலோடு செயல்படலாங்க. நாள் முழுவதும் சுறுசுறுப்பாக இருப்பீங்க. அதே மாதிரி வந்து இந்த நெல்லிக்காய் சாப்பிட்றது ஒரு எனர்ஜி பூஸ்டர் வந்து நீங்கள் சாப்பிட்ற மாதிரி வந்து வச்சுக்கலாங்க. அந்த அளவுக்கு வந்து இதில் வந்து நம்மளை உடலை வந்து ஒரு ஆரோக்கியத்தன்மையாக வச்சுக்கிறதுக்கு இந்த நெல்லிக்காய் ரொம்பவே வந்து உதவியாக இருக்குது. இதை வந்து அப்படியே சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. ஆனால் அப்படியே சாப்பிட்டோம் அப்படின்னா ஒரு நெல்லிக்காய்க்கு மேலே சாப்பிட முடியாது. ஸோ அதனால் வந்து நீங்கள் ஜூஸ் போட்டு குடிச்சிங்க அப்படின்னா ஒரு 3 நெல்லிக்காய்னாலும் ஜூஸ் போட்டு குடிக்கலாம். ஸோ அதனால் ஜூஸ் போட்டு குடிங்க. இதை குடிக்கிறதுனால பார்த்தீங்கன்னா உடல் எப்போதுமே ஆரோக்கியமாக சுறுசுறுப்பாக இருக்கும். உடல் வந்து எப்போதுமே வந்து உங்களுக்கு சோர்வாக இருக்கிற நேரத்தில் கூட நீங்கள் வந்து இந்த நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாங்க. மொத்தத்துலையுமே வந்து நெல்லிக்காய் ஜூஸ் குடிக்கிறது ரொம்பவே நல்லது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.